ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி 24. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார்த்திக் வேதாவுடனான காதல், மோதல், பிரிவு அனைத்தையும் மீண்டும் மீண்டும் மனதில் அசை போட்டபடி பூமியோடு நடந்து கொண்டிருந்த அக்னி அந்த பெயரை கேட்டு நடுங்கியபடி தன் நிலைக்கு வந்தாள். ஆமா ஆகாஷ், இப்ப கார்த்திக் வேதா இங்கதான் இருக்காரு ஆகாஷ் என்று முணுமுணுத்த அக்னி பூமியை வியப்போடு பார்த்தாள். இவர் வாத்தியார் இல்லையா? கார்த்தி மாதிரியே வேஷம் மாறி வந்த போலீஸ் ஆபீசரா? அது கூட பரவாயில்ல, ஆனா ஆகாஷோட தொடர்புல இருக்காரே, அதுதானே தப்பு. என்ன பண்றது? ஆகாஷால ஆபத்து மட்டும்தான் வரும், அதுவும் எனக்கு கண்டிப்பா வரும். இந்த உலகத்துல நான் எதையும் சமாளிச்சிடுவேன், ஆனா அவனை சமாளிக்க என்னால முடியாது. அவனை பார்த்தாலே பயம். இந்த பயம்தான் என்னுடைய பலவீனம்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த பயத்தை வெற்றி கொள்ள என்னால முடியல. அது எப்ப முடியும்னு எனக்கு தெரியல. அவனை பார்த்தாலே கால்ல இருந்து ஒரு நடுக்கம் அப்படியே உருவாகி உடம்பு ஃபுல்லா பரவிடும். என்னுடைய தைரியம் எல்லாம் அப்படியே போயிடும். அது இருக்கட்டும், இவர் ஏன் கார்த்திகை பத்தி ஆகாஷுக்கு தகவல் கொடுக்கணும்? அப்படின்னா கார்த்திக் போலீஸ் ஆபீசர்னு இவருக்கு தெரிஞ்சிருச்சா? அது கார்த்திக்கு தெரியுமா? இவங்களால கார்த்திக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ? எதுக்கும் கார்த்தியை எச்சரிக்கிறது தான் நல்லது. பூமி ஆகாஷ் உரையாடலை கவனியாதவள் போல் நடந்து வந்து கொண்டிருந்த அக்னி சற்று தொலைவில் இருந்து ஒரு பெண்மணி நடந்து வருவதை கண்டதும் சட்டென்று தன் கைப்பையிலிருந்து ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து ஏதோ எழுதி அந்த பெண்மணி அருகில் வந்ததும் அவர் கையில் கொடுத்தபடியே, நீங்க உங்க பையன் குகனை பார்க்க தானே போறீங்க என்று கேட்டாள். ஆமா டீச்சர் அம்மா, என் பையனை பார்க்க தான் போறேன். இத புதுசா காட்டுக்கு வந்திருக்க கார்த்திக் வேதா கிட்ட கொடுத்துருங்க. உங்க பையன்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட கொடுக்க சொன்னா போதும். சரி டீச்சர் அம்மா, கொடுத்துடுறேன். பெண்மணி காகிதத்தை வாங்கி கொண்டு நடக்க பூமி ஆகாஷிடம் பேசிக் கொண்டிருந்ததால் அதை கவனிக்க தவறினான். இதே நேரம் குடிசையில் படுத்து ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்த வேதாவின் மனம் அக்னிக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தது. உன்னைதானே இத்தனை நாள் தேடி அலைஞ்சேன், இப்ப கண் முன்னாடி வந்து நிக்கிற. ஆனா கிட்ட நெருங்க கூட முடியல. எதை எதையோ யார் யாரையோ பார்த்து பயப்பட வேண்டியதா இருக்கு. உன்னையும் சேர்த்துதான். நீ சென்னையை விட்டு எங்கேயும் வெளியே போயிருக்க மாட்டேன்ற நம்பிக்கையில தானே இத்தனை நாள் சென்னைக்குள்ளேயே வட்டமடிச்சு உன்னை தேடிட்டு இருந்தேன். நீ இப்படி சென்னையை விட்டு வெளியில போயிட்டேன்னு தெரிஞ்சிருந்தா எப்பவோ உன்னை தேடி நான் குமரி வந்திருப்பேன். நீ இங்க இருக்கேன்னு இப்ப கூட எனக்கு தெரியல. இங்க வந்து உன்னை பார்க்கும்போது ஷாக்கா இருக்கு. நீ எப்படி எனக்கு முக்கியமோ அதே அளவு எனக்கு கடமையும் முக்கியம்னு சொல்லி என்னுடைய மேலதிகாரி எனக்கு நினைவுபடுத்த வேண்டியதா இருந்தது. அந்த அளவு உன் மேல பைத்தியமா திரிஞ்சிட்டு இருந்திருக்கேன்.
இதையெல்லாம் உனக்கு எப்படி புரிய வைக்க முடியும்? நீதான் எதையும் நம்ப மாட்டியே. மௌனிகாவே வந்து நான் எந்த தப்பும் பண்ணலன்னு சொன்னாலும் நீ நம்ப போறதில்ல. நீயா என்னைக்கு என்ன புரிஞ்சுக்க போறியோ நம்ப போறியோ கடவுளுக்கு மட்டும் வெளிச்சம். அன்னைக்கு அரை மணி நேரத்துல உன்னை வந்து நான் பாக்காட்டி உன்னை நிரந்தரமா நான் பிரிஞ்சிடுவேன்னு நீ சொன்னதும் துடிச்சு போயிட்டேன் தெரியுமா? அந்த நொடி என்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி மௌனிகாவை அவங்கிட்ட ஒப்படைச்சிட்டு என் ரூட்டை மாத்திக்கிட்டு உன்னை தேடிதான் வந்தேன். ஆனா என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் உனக்கு இல்ல. அரை மணி நேரத்துல நான் வரலன்னு என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டல. நான் டிராபிக்ல மாட்டி தவிச்சிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டோட பைக்கு என் கார் பக்கத்துல வந்து நின்னது. நேரம் ஆயிட்டதால கார் அவன்கிட்ட கொடுத்துட்டு அவனுடைய பைக்கை வாங்கிக்கிட்டு நான் உன்னை தேடி ரொம்ப வேகமா வந்துட்டு இருந்தேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. நீ என்னை விட்டு போயிடுவியோன்ற பயத்திலையும் பதற்றத்திலையும் பைக்கை ரொம்ப ஃபாஸ்டா ஓட்டிட்டு வந்தேன். அதனாலேயே எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. செத்து பொழைச்சு வந்திருக்கேன். இதெல்லாம் உனக்கு எங்க தெரியும்? 2 மாசம் படுக்கையிலேயே இருந்தேன். அப்ப கூட நான் பேசாம இருக்கல. ஃப்ரெண்ட்ஸ் மூலமா, எங்க அப்பா அம்மா மூலமா, உங்க அப்பா அம்மா மூலமா உன்னை தேடிட்டே தான் இருந்தேன். இதையெல்லாம் உனக்கு யார் சொல்லுவா அக்னி? என்னை புரிஞ்சுக்காம இப்படி தள்ளி போறியே, என்னை இப்படி காயப்படுத்தி அழகு பாக்குறியே. உண்மை ஒரு நாள் கண்டிப்பா உனக்கு தெரிய வரும். அன்னைக்கு உன்னுடைய காதல் அது நீ தடுத்தாலும் நிக்காது, என்னை தேடி பாஞ்சு வரும். அந்த நாளை ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து காத்திருக்கேன் அக்னி. சார், குகனின் அந்த குரல் அவனை நிகழ்காலத்திற்கு கொண்டு வந்தது. என்ன குகன் என்று கேட்டபடியே மூங்கில் கட்டிலிருந்து எழுந்து அமர்ந்தான் வேதா. இந்த பேப்பரை எங்க அம்மா கொண்டு வந்து கொடுத்தாங்க. டீச்சர் அம்மா உங்களுக்கு கொடுத்து அனுப்பியிருக்காங்களாம். அக்னியா? உரிமையோடு அவன் பேரை கூற அவனை வியப்போடு பார்த்த குகன், என்ன சார் ரொம்ப உரிமையா பொண்டாட்டி பேரு சொல்ற மாதிரி டீச்சர் அம்மா பேரு சொல்றீங்க என்று கேட்டான். அவனுக்கு பதில் எதுவும் கூறாமல் காகிதத்தை வாங்கி பிரித்து வாசித்தான். என்னுடைய உயிரை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி. அந்த நன்றிக்கு பதில் நன்றி செய்ய வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா கடனை திருப்பி அடைச்சிடுவேன். ஒரு சின்ன எச்சரிக்கை, காடு கொஞ்சம் ஆபத்தானது, ரகசியங்கள் நிறைஞ்சது. ஆனா அந்த ரகசியங்கள் எப்பவுமே ரகசியமா இருக்கிறதில்ல. Be careful. அவ்வளவுதான் எழுதியிருக்கிறாள். எதையோ தனக்கு கூற வருகிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. என்ன கூற வருகிறாள் என்பதும் அவனுக்கு புரிந்தது. எஸ், I know. பூமிக்கு நான் யாருன்னு தெரிஞ்சிடுச்சுன்னு குறிப்பால உணர்த்துற. அப்படின்னா என்னை பத்தி பூமி யார்கிட்டயோ சொல்லியிருக்காரு. யார்கிட்ட சொன்னாரு? ஏன் சொன்னாரு? ஏன் சொல்லணும்? வேதா வாய்க்குள் முணுமுணுப்பதை குகன் செவி கூர்ந்து கவனிப்பதை கண்ட வேதா, என்னோட சந்தேகம் சரியாதான் இருக்கு. குகன் உளவாளியே தான். பெரிய பெரிய பண முதலைகளுடைய உளவாளி.
ஏதோ வரேண்டா குகன் மனதில் கூறிக்கொண்டவன், என்ன குகன் அப்படி கூர்ந்து பார்த்துட்டு இருக்க? இல்ல, டீச்சரம்மா அப்படி என்ன உங்களுக்கு தூது அனுப்பி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிற ஆவல்ல பாத்துட்டு இருக்கேன். அதுவும் பார்த்து சரியா ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள உங்களுக்கு தூது அனுப்பி இருக்காங்களே. அவன் வார்த்தைகளில் குறும்பு தத்தி விளையாடியது. அதுவா, அவங்களுக்கு என் மேல காதலாம். இது சாதாரண லெட்டர் இல்ல, லவ் லெட்டர். அவங்க காதலை எழுதி அனுப்பியிருக்காங்க. பொய் சொல்லாதீங்க சார், உங்களை காட்டுல எச்சரிக்கையா இருக்கதான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க உயிரை நீங்க காப்பாத்துனதுக்கு நன்றி கடன், அவ்வளவுதான். அதை போய் காதல் கடிதம்னு கதை அளந்து விடுறீங்க. என்னன்னாலும் டீச்சர் அம்மா சொன்னது ரொம்ப சரிதான். காடு ரொம்ப ஆபத்தானதுதான். சில சமயங்கள்ல ஆராய்ச்சியாளர்கள் மாதிரி காட்டை சுரண்டுறவங்க கூட காட்டுக்குள்ள நுழைஞ்சிடுறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டா அவ்வளவுதான், நம்மளை கொன்னுடுவாங்க. 1-2 சம்பவம் இதே மாதிரி இங்க நடந்திருக்கு. அந்த நேரத்துல டீச்சர் அம்மாவும் இங்கதான் இருந்தாங்க. அதனாலதான் அவங்க உங்களை எச்சரிச்சிருக்காங்க. ஆக எனக்கு கொடுத்து அனுப்பின லெட்டரை நீ வாசிச்சுட்டு தான் எனக்கு கொண்டு வந்து கொடுத்த, அப்படிதானே? தான் சிக்கி கொண்டோம் என்று புரிந்து கொண்ட குகன், அது வந்து வந்து சார். என்ன குகன் இப்படி தடுமாறுற? நான் நினைச்சது சரிதான். நீ வெறும் வழிகாட்டி இல்ல, உளவாளி. ஐயோ சார், நான் அப்படியெல்லாம். நீ ஏன் பயப்படுற குகன்? எங்க முதலாளியுடைய உளவாளி தானே நீ. அத சொல்ல உனக்கு என்ன தயக்கம்? நான் கூட உங்க முதலாளிக்கு கீழே தானே வேலை பாக்குறேன். சரி, அதை விடு. எனக்கு வந்த லெட்டரை ஏன் பிரிச்சு வாசிச்ச? உங்களுக்கு வந்த லெட்டர்னு இல்ல, இங்க இருக்கிற யாருக்கு லெட்டர் வந்தாலும் அது என் கையில சிக்கினா நான் அதை வாசிச்சுட்டு தான் அவங்களுக்கு கொடுப்பேன். அதுதான் ஏன்? அது முதலாளியுடைய கட்டளை. எல்லார் மேலேயும் ஒரு கண்ணு வைக்க சொல்லி இருக்காரு. நாங்க எல்லாம் நம்ம கம்பெனி ஆட்கள் தானே. நம்ம கம்பெனி ஆட்களா இருந்தா கூட எதிரிகள் கூட ஊடுருவ வாய்ப்பு இருக்காம். அதனால எல்லாரையும் கண்காணிக்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் என்னுடைய முக்கியமான வேலை. ரொம்ப நல்ல வேலைதான். எனக்கு கூட இப்படி கஷ்டப்படுறது கொஞ்சமும் பிடிக்காது தெரியுமா? இந்த மாதிரி உளவு வேலையை பார்த்துட்டு லட்சம் லட்சமா சம்பாதிச்சு சீக்கிரமா லைஃப்ல செட்டில் ஆகிடணும். அதுதான் என்னுடைய ஆசை. ஆமா சார், எனக்கு கூட அப்படிதான். இப்ப கூட பட்டணத்துல நானும் என் அப்பாவும் சேர்ந்து பெரிய ஒரு பங்களா கட்டிட்டு இருக்கோம். பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி காசை கூட சேமிச்சு வச்சுட்டு இருக்கோம் சார். உளறுகிறோம் என்று அறியாது அவன் உளர ஆர்வமாய் கதை கேட்பது போல் அவன் வாயை கிண்டி பல ரகசியங்களை தன்வசமாக்கிக் கொண்டான் வேதா. இரவு 1 மணி. வேதாவின் குழு தங்கள் ஆராய்ச்சியில் மூழ்கி இருக்க சற்று தொலைவில் தெரியும் குடிசைகளில் அக்னியின் குடிசையில் மட்டும் விளக்கு சுடர் விட்டு எரிவதை கவனித்த வேதா, இவ இன்னும் தூங்கலையா? தனக்கு தானே கேட்டுக்கொண்டவன், சலீம் எனக்கு கொஞ்சம் அவசரம், போயிட்டு வந்துடுறேனே என்று கூற குமரன் ஏளனமாக சிரித்தான். நீ என்னவோ எங்க கூட வந்தது எதையோ புடுங்கன்ற மாதிரி பேசுற, வழிகாட்ட தானே வந்த, உன் வேலைதான் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன அவசரம், முடிச்சிட்டு உடனே வந்துடுறேன்னு. இனிமே உன் அவசியம் இங்க இல்ல, அவசரத்தை முடிச்சிட்டு இழுத்து போத்திட்டு படுத்து தூங்கு கேலியாக அவன் கூற, சரிங்க சார், ஆனா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்க பக்கத்துல ஒரு பெரிய பாம்பு புற்று இருக்காம். அதுக்குள்ள கொடிய நச்சுடைய பாம்புகள் எக்கச்சக்கமா இருக்காம். அந்த பாம்பு புற்றை நீங்க சரியா கண்டுபிடிச்சு அதுக்குள்ள கைய விட்டு பாம்பை தூக்கி கொஞ்சாம இருந்தா சரிதான். எனக்கு என்ன, வழிகாட்ட வந்தேன், வேலை முடிஞ்சது, இழுத்து போத்திட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். குகன் உட்பட அனைவரின் முகமும் குப்பென்று வேர்த்து போனது. ஆனாலும் வேதா கூறுவதை நம்பாதவன் போல், என்ன குகன், இவன் சொல்றது சரியா? ஏளனமாக கேட்டான் குமரன். ரொம்ப சரி சார், ஆனா நாங்க யாரும் இன்னைக்கு வரைக்கும் அந்த பாம்பு பொத்த பார்த்ததில்ல, சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் அவ்வளோதான். இன்னொரு விஷயம் இருக்கு, இது இந்த காட்டோட ரகசியம், வெளியே யார்கிட்டயும் நாங்க இத பத்தி சொல்றதில்ல. ஆனா அது எப்படி இவருக்கு தெரியும்? வியப்போடு வேதாவை பார்த்தான் குகன். குகன், இந்த காட்டுக்குள்ள நான் சும்மா வந்தேன்னு நினைச்சியா? இந்த காட்டை பத்தி அரைச்சு கலக்கி குடிச்சிட்டு தான் இந்த காட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சிருக்கேன். அதை கேட்டதும் குகனின் முகம் விளறி போனது. ஏற்றி வைக்கப்பட்ட தீப்பந்தத்தில் மிகவும் தெளிவாக அதை கண்டான் வேதா. சரி, நான் போறேன்பா, எனக்கு அவசரம். வேதா அங்கிருந்து கிளம்பிவிட, வேதா கொஞ்சம் சீக்கிரம் திரும்பி வாங்க என்றான் ஜான்சன். என்னோட வேலை முடிஞ்சது சார், நீங்க உங்க வேலையை பாருங்க. அவன் திரும்பி கூட பார்க்காமல் நடக்க, ஐயோ இல்ல வேதா, நீங்க கண்டிப்பா வரணும், எங்க பாம்பு பொத்து இருக்கு அப்படி இப்படின்னு பயமுறுத்திட்டு போறீங்க சலீம் கூற, நம்ம லீடரே இனிமே என்னுடைய உதவி தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறமா ஏது அப்பீல்? ஏளனமாக கேட்டவன் நடந்து சென்று கொண்டே இருக்க, சாரி வேதா, நீ சீக்கிரமா வந்துடு மென்று விழுங்கியபடி கூறினான் குமரன். அவசரம் சார், அவசரத்தை முடிச்சிட்டு தான் வர முடியும். அதுக்குள்ள ஏதாவது ஆபத்து வந்துடுச்சுன்னா குரல் கொடுங்க, ஓடி வந்துடுறேன். திரும்பி கூட பார்க்காமல் கூறிவிட்டு நடந்தான் வேதா. பகுதி 24 நிறைவடைந்தது. பகுதி 25இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.